ஒரு திட்டத்தை நான் உருவாக்கி சிலுவையில என்னை பலியாய் கொடுத்து பரிகாரத்தை செய்து முடிச்சிட்டேன். ஏன் தெரியுமா? உன் மேல வைத்த அன்பு, என் மகனே என் மகளே, உன் மேல வைத்த பாசம். நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன், அநாதி காலம் முதல் உன்னை சிநேகிக்கிறேன். அதனாலதான் உனக்காக சிலுவையில மரிக்க என்னை ஒப்பு கொடுத்தேன். இப்பொழுதும் உன்னை நேசிக்கிறேன். நீ என்னை நேசிக்காவிட்டாலும் நான் உன்னை நேசிக்கிறேன். நீ என்னை விட்டு விலகி போனாலும் நான் உன்னை சிநேகித்து என்னுடைய அன்புக்குள்ளே உன்னை இழுத்து கொள்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். நான் யோசித்து பார்ப்பேன், நான் வந்து பல தெய்வங்களை பக்தியாய் வணங்கினவன். இயேசுவை பற்றி சொன்ன போது அவர் கடவுளை கிடையாது என்று வாதாடினது மாத்திரம் அல்ல, இயேசுவை பரிகாசமாய் கேவலமாய் பேசினவன். ஆனால் அப்படிப்பட்ட என்னை நான் மரண படுக்கையில சாக கடந்த போது நான் நம்பின ஒன்றும் எனக்கு உதவி செய்யவில்லை. கைவிடப்பட்ட நிலைமையில இவ்வளவுதானா நம்ம பக்தியா தெய்வத்தெல்லாம் தேடினோமே, எவ்வளவு பக்தியா தொழுது கொண்டோமே, ஒருத்தர் நமக்கு பதில் கொடுக்கலேன்னு கலங்கி இருந்த சமயம் நான் நம்பாத வெறுத்த இயேசு தேடி வந்து என்னை குணமாக்கினாரே. அதை நினைத்து நினைத்து நான் கண்ணீர் விட்டு, ஏன் ஆண்டவரே, ஏன் என்னை தேடி வந்து அற்புதம் செஞ்சீங்க? நான் உங்களை நம்பவும் இல்லை, தேடி வரவும் இல்லை, நீங்களே என்னை தேடிய வீட்டுக்கு வந்து என்னை குணமாக்கினீங்களே. அனாதி சிநேகம். உன்னை இன்றைக்கு அல்ல, தாயின் கருவில் உருவாகும் முன்னே எனக்கு தெரியும், எனக்காகத்தான் உருவாக்கினேன். நீ என்னை அறியாமல் போய்விட்டாய். சூழ்நிலை உன்னை என்னை விட்டு விலக பண்ணி விட்டது. உனக்குள்ளே வெறும் பக்தி வைராக்கியத்தை கொடுத்து மெய்யான ஆண்டவராகி என்னை அறிந்து கொள்ளாமல் செய்து விட்டது. ஆனாலும் உன்மேல வைத்த அன்பு மாறவில்லை. நான் உன்னை சிநேகித்ததனால தேடி வந்து உன்னை குணமாக்கி என் அன்பை வெளிப்படுத்தினேன் என்று சொன்னார். அதை நினைத்த நான் கண்ணீரோடு இன்றைக்கும் ஆண்டவரை துதிப்பது உண்டு. இன்றைக்கு கூட ஆண்டவர் பாருங்க, உங்களை நேசித்து, என் மகனே என் மகளே, யார் உன்னை நேசிக்காவிட்டால் என்ன, நான் உன்னை நேசிக்கிறேன். நான் தானே உன்னை சிருஷ்டித்தேன், நான் தானே உனக்காக சிலுவையிலே மரித்து உனக்கு பாவ சாபத்திலிருந்து விடுதலை ஏற்படுத்தி வைத்திருக்கிறேன். நான் உன்னை இழுத்து கொடுக்காம், நீ வா, நான் உன்னை மன்னிக்கிறேன், உனக்கு விடுதலை தருகிறேன், உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உனக்கு தாய் அன்பு வேணுமா? அது என்னிடத்திலே கிடைக்கும். தகப்பனுடைய அன்பு வேணுமா? என்னிடத்திலே கிடைக்கும். சிநேகிதனுடைய அன்பு வேணுமா? என்னிடத்திலே கிடைக்கும். நான் உன்னை சிநேகிக்கிற தேவன் என்று சொல்லுகிறார். அவருடைய கரத்தில் உங்களை ஒப்பு கொடுங்க. அந்த அன்பு உங்களுடைய உள்ளத்தில் ஒரு பெரிய ஆறுதலையும் மகிழ்ச்சியை சமாதானத்தை கொண்டு வரும். ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே, என் மீது உமக்கு எவ்வளவு அன்பு, அநாதி சிநேகத்தால் என்னை சிநேகித்தீர், என் மீது இவ்வளவு அன்பு வைத்திருக்கிறீரே, எனக்காக மரித்தீரே, நான் உம்மை துதிக்கிறேன். அந்த அன்புக்கு என்னை ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.